நான் உண்மை தான் வருஷம் பசங்க இருந்தாலும் வந்து மங்கி போட்டுருந்தேன்

ഇപ്പൊ എന്നുണ്ട് ഇപ്പൊ ഏതോ നാലഞ്ചു മാത്രം കിടക്കുന്നു

ஒரு நாள் பார்த்து மருமக்கள்னு சொல்லி எங்களை என்ன கூப்பிட்டு தெரியாது அப்படிதான் தான் உண்மையிலேயே அவ்வளோ ஒரு பாசமும் பற்றா எங்களோடய ஆத்தி குட்டி இன்றைக்கும் இருக்குது ராத்திரி ஜீவா வந்து ஒரு வீடியோ எடுத்து காட்ட வளர தொடங்கிட்டு ஓ அப்புறம் சின்னவன் பேசினது அது காட்டப்படும் நம்ம பிள்ளைக்கு என்ன சின்ன பிள்ளை அந்த ஒரு அப்செட்டாக போடுமான்னு சொல்லி அப்படி அந்த குழந்தையிலேருந்து அந்த ஆட்டுக்கு இப்போ கூட ஐயாண்ட பெரிய ஒரு தாகம் ஏன்னா எனிடைம் வேறு வேறு வீட்டை வந்து கேட்டுக்க கூப்பிட்டு ஆதி காலையில் வந்து மேலே போகும் முதல் தங்கப்ப நான சொல்லுவார் பந்து தூக்கி கொஞ்சம் அப்படின்னா சரியா அவரிட அவரிட்டன் அபமேரிட்டான் சரியாத்தூச்சே மூப்பு எல்லாமே இருக்கு குனையெல்லாம் வர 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 வளர வளர உங்களோட மாமியோட ஸ்டேபிலே வந்துருக்குது உங்களுடைய அது வந்து பிடியூர் பரம் என்னன்னு சொன்னால் கொம்பளை பிள்ளை இல்லாம இருந்தவங்களுக்கு வந்து வேணாமே பொம்பளை பிள்ளை வேண்டாம் மூண்டா அவளை பிள்ளை என்று சொல்லி வேணாமான்னு இருந்த எங்களுக்கு அந்த ஒரு கடவுளால் வந்து ஒரு கிடைக்கப்பட்ட ஒரு சொத்து தான் எங்களோட ஆர்த்தி குட்டி அது உண்மையிலே பார்க்குறாங்களுக்கு எப்படி இருக்குறதுக்கு என்ன அப்படி சொல்லி சொல்லினமாண்டு ஆனால் என்னை வரைக்கும் எங்களோட வாழ்க்கையில் நடந்த பெரிய ஒரு அதிசயமா ஆர்த்தி கிடச்சது எங்களோட மாமின் ஒரு இது வந்து ஐயாவே அதே கூட நிறைய பேர் நாங்கள் ஆரம்பத்தில் ஆர்த்தி குழந்தையில வீடியோ போடல அந்த ஸ்விட்ச்ல பேசதான் அவங்க வந்து பாத்துன்னு சொன்னவங்க லச்சோட்டு அடிச்சு அவங்களோட மாமி மா இருக்குன்னு சொல்லி ஆனா இப்ப ஆர்டி மெலிஞ்சபடியால அத முகப்பாங்கன்னு தெரியல கொஞ்சம் உடம்பு வச்சு வர பாப்பின்தான மாதிரி அடிக்கடி

பொய்யா கதை கேளு நான் நினைவு நாளாண்டு ஐயா சொல்லுவாரு ரொம்பவுமே வளமையா சொல்ற ஒரு கதை என்னன்னு சொன்னா நான் இறந்து போனா கூட மேலும் ஒரு மூலையிலும் கூட குடும்பத்தை நம்ம பார்த்துக்கொண்டான்னு ரெண்டு

வந்து முதலாவது ஆண்டு அப்ப காலையில அப்ப காலை வளம் குளிச்சு முழுகி அதாவது சைவ சமுதாயப்படி சிவன் கோயில போய் மூர்ச்சி அர்ச்சனை செய்யறாங்க மூர்த்தி அர்ச்சனை செய்துட்டு வந்துதான் தான் நாங்க வந்து ஐயா படைச்சிட்டு சாப்பிட போடுவோம் ரெண்டு எங்களை ஐ ஐயா வந்து அவங்க ரெண்டு பேரும் மருந்து போனா கூட தான் இருப்பாங்கள ஒரு குடும்பமே அப்ப ரெண்டைக்கும் வந்து எங்களை ஐயாவுக்கு வந்து கடையில் விட்டுற மாலை வந்து வித்தியாசமான வாடகை வந்து போடணும்னு யோசிச்சுனா ஆனா இல்லை பூ தான் அமையணும்னு ஒரு படம் எங்களை உள்ள வந்து போய்ட்டு ரெண்டு கட்டி தர அழகான ஒரு மாதையை கட்டி தந்தவங்கள கீர்த்தனாக வந்து நாங்கள் நான் சொல்லுவோம் என்னன்னு சொன்னால் மொதலாக ஐயாக்கு மாலை கட்டி கொண்டு தான் வந்துருக்குது அப்போ நாங்கள் இந்த தினம் வந்து ஐயாவுக்கு தெரியந்தாலே இந்த மரங்கள் சொல்கிற தேவையில்லை படையில கூடிய எல்லா மரக்கறிகளும் வடை பாயாசம் எல்லாத்துடையும் வந்து நாங்கள் சாப்பாடு வச்சுருக்குது ஐயா வந்து இப்போ நாங்கள் வந்தோன்ருக்குறேன் ஐயா வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நாங்க சின்னவங்க வந்து சாப்பிட போல சின்ன சாப்பிடுறது சின்னதான் அந்த சாப்பாடு அவர் தான் அப்பா கூட ஐயா அந்த ஆண்டு வந்து இன்னைக்கு ஒரு பெருசாமு கடை கடந்து பாந்து சேர்ந்துருக்குது அப்ப ஐயா அந்த ஆத்மா சாந்தியோடய நாங்களும் குடும்பமா ஐயா சாப்பிட்டுக்கிறோம் அதே மாதிரி எங்க வீட்டுமே நான் போட்ட போய் சொல்றாரு சின்னவன் வந்து போயிட்டு போகலாம் ஒரு ஆண்டு முடியாமல் அவர் வந்து போயிட்டு வரக்கூடாது ஒரு ஐடி அதனாலி வச்சாக்கூடாது ஆனால் அவங்களுக்கு ஒரு ஆசை எடுத்துக்கிட்டாங்க இந்த நைனாந்து போகணும்னு சொல்லி நான் ஆசை ஆனால் சின்ன நம்மள்கிட்ட போகக்கூடாதுன்னு தான் நாங்கள் வெயிட் பண்ணிட்டாங்க இனி வந்து ஆண்டு வந்து முழு கிடையாது அப்போ ரியாந்து கிடையாது மோடினையும் மோடி ஆச்சின வந்துச்சு அவங்கள்ட்ட செய்யணும்

ஐயா வந்து ரொம்ப பீஸ் படுறேன் உண்மையிலே இப்படி ஒரு உலகத்துல ஒரு மாமா மாமி கிடைக்கிறேன்னு சொன்னா அது எல்லாருக்குமே அப்படி கிடைக்காது சரி இந்த சாப்பாடு ஒரு ரெண்டு

ரொம்ப காதூ <other> <conferences> <didn't> <schemes> <glowing> ఆజాబుని అమ్మదాని కూన గ్రన ఉంది హేగ్ లగాగా గుబదమిరా బంగాలూరు అండంగా கவலையாமல் இருக்குது காலையிலேருந்து பார்த்துருங்க சரி அப்போ நீங்கள் சாப்பிடுங்க நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறமா நாங்கள் சாப்பிடுவோம் பார்த்துருப்பீங்க வந்து எங்க ஐயாவுக்கு வந்து எப்படி இல்லாம வந்து நாங்கள் படைச்சிருந்தோம்னு சொல்லி இல்லாம வந்து ஓரளவு வந்து காட்டியிருந்தாங்க என்னம்மா அப்போ உண்மையில வந்து ஃபுல்லா வந்து இன்னைக்கு ஏன்னு சொல்ற வீடியோ எடுத்து எடிட் பண்ண கூட மனம் இல்லாம இருக்கு எனக்கு கொஞ்சம் கவலைக்குரிய நாள் அதே நாள் அப்படின்னாலும் சொல்லலாம் என்னம்மா அப்போ நாங்க வந்து நாங்க சாப்பிட்ற ஒன்று வந்து நாங்க வந்து காட்டில் வீடியோல வந்து என்னம்மா அப்ப என்ன சொன்னா என்ன சொல்ற வீடியோ மனசே வந்து இல்லை அப்ப இன்றைய தினம் வந்து ஒரு வீடியோ வந்து எங்களுடைய உறவுக்கு வந்து ஐயா வந்து இறந்த வீடியோ கூட நாங்கள் வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தாங்க அப்போ அதையும் வந்து

சாரி உண்மையிலே என்ன சொல்றேன் ஐயா சொன்ன வார்த்தை தான் அந்த எங்க இருந்தாலும் ஒரு மூளை முடாக்கல உங்களை எப்போவுமே பார்த்து கொண்டு போய் நான் எங்கேயோ ஒரு மூலையிலாம் கிடையாது காத்தையும் கொஞ்சம் கூட தாடிக்கு ஏன்னா நூறு சொன்னது எங்க அப்படி இல்ல என்ன என்ன சொல்றோமே இந்த இப்போ எங்க வீடியோல வந்து நீங்க பாத்துருப்பீங்க அந்த முன்னுக்கு வந்து காகத்துக்கு வந்து சாப்பாடு வைக்கக்குள்ள கூட வந்து அடிபட்டு நுரேக்காம வந்து அதை பார்க்கும்போது ஒரு பக்கம் நல்ல ஒரு சந்தோஷமா இருந்த ஒரு பக்கம் வந்து லைட்டா கவலைக்கு மருந்து தானே சொன்னா என்ன சொல்ற ஐயா இருந்து நான் வந்து எவ்வளோ சந்தோஷம் இருந்துருவேன் என்ன சொன்னா ஐயாண்ட பிறந்தநாள்ல வந்து வர சொன்னாலே வந்துட்டு பன்னெண்டு மணின்னு சொன்னா வந்து கேக்கு எல்லாம் வந்து பட்டுருவோம் அதை விட வந்து என்னன்னு சொல்கிறேன் ஐயா பிறந்தநாள் சொன்னாலே அதோட விட பன்னெண்டு வந்து போன முறை வந்து ஐயாவுக்கு வந்து எவ்வளோ ப்ரெஷ் வைட் கிரீம் இருக்குது அதெல்லாம் செய்து நாங்கள் காது குத்தி ஐயாவுக்கு தோடெல்லாம் போட்டு அதை விட என்னென்னா என்னென்னு சொல்லுவோம் எங்களோட வீட்டில் என்ன பம்சம் செய்தாலும் முதலாவது முதலாவது விருந்தாளியா நிக்கிறது எங்களோட ஐயாத இன்னைக்கு வந்து அதை நினைச்சா தானே ஐயா எங்களை விட்டு போனாரோ அண்டையில இருந்து எங்களோட சந்தோஷம் உண்மையா உண்மைக்காத காத பறி போன மாதிரி ஐயா சொல்லி வர அடிக்கடி இருக்க ஒரு வசனம் நான் கிளோடியா உங்கள்ட்ட அடிக்கடி ஓடி பாருன் ஆனா உண்மையிலேயே நான் இல்ல காலன் நீங்க பாவமே என்ன என்ன செய்ய போறீங்கள சொல்லி உண்மையா அந்த கோட்டை ஒவ்வொரு வசனமும் இன்னைக்கு இன்றைய காதல ஒழிச்சு கொண்டே இருக்குது

அப்போ உமேநாதன் ஐயா வந்து சொல்லியிருந்தா நிறையா சொல்லியிருந்தா அப்போ ஐயா வந்து போ போ இப்போ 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 பார்க்கும் போது நம்ம சொல்லியிருந்தார் நீ வந்து வேலைக்கு வந்து லைசன்ஸை போட்டு அந்த மாதிரி சொல்லியிருந்தா அப்போ ஐயா அந்த ஆசை மாதிரி லைசென்ஸ் வந்து எடுத்தாச்சு என்ன இந்த லைசென்ஸை காட்டுவோம் அம்மா அப்போ வந்து ஹெல்ப் ஓட்டோம் என்ன யோசிக்கிறீங்க ஆ எனக்கு வந்து ஹெல்ப் ஓட்டு பிடிங்க ஆ இல்லை ஹெல்ப் வந்து எனக்கு வந்துருக்குது என்னம்மா

மனமா போலாங்கள அடுத்த சித்தப்பேன் என்னன்னு சொல்றேன் உறவுகளும் வந்து ஐயாண்ட ஆத்மா சாந்தி அடையணும் என்று சொல்லி இறைவர நான் வந்து பிரார்த்திக்கும் ஏன்னா கண்டிப்பாக அந்த என்ன சொன்னாங்க ஐயா அதுமா வந்து நல்ல மாதிரி சாந்தியோட வந்து சொல்லி அந்த கடவுளை வேண்டுற வேணாம் அப்போ இந்த வீடியோ ஒரு பார்க்குறோம் நம்ம வந்து வேண்டுவாங்க ஏன்னா அப்போ என்னமா மாதிரி நீங்கள் யாரும் காண்டி வேண்ட போறீங்க இல்லைங்க அந்த செல்ல குட்டி இல்லை யாரும் காண்டி வேண்ட போறீங்க இவ்வளோ வந்து முப்பத்தஞ்சு கிலோ வரும் என்ன சாப்பிடுறீங்க கணேசமாக மன்னாடு காலாமா